காவியம் பாடவா காதலே.
செல்லம்மா, அவ எப்படி இட்லிக்கு சாம்பார் சட்னி எல்லாம் வச்சிருப்பாள்ல, அதுல உப்பையும் மிளகாத்தூளையும் அள்ளி கொண்டு போய் கலந்து விட்டுட்டு வந்துரு. அதுக்கப்புறம் அவகிட்ட யாருமே இட்லி வாங்கி சாப்பிட மாட்டாங்க. அதோட அவ இட்லி கடை க்ளோஸ். ஏக்கா, அவ பக்கத்துலயே தான் நின்னுட்டே இருப்பா, நான் எப்படிக்கா இதெல்லாம் எடுத்துட்டு போய் கலக்கி விட்டுட்டு வர்றது? செல்லம்மா, நீ இட்லி வாங்கி சாப்பிட போற மாதிரி தினமும் போ. மைனி வீட்டுல கஞ்சி தான் போடியாவே, என்னால அங்க சாப்பிட முடியல, அதனால இட்லி சாப்பிட வந்தேன்னு சொல்லிட்டு போய் சாப்பிடு. அவ கண்ணு அசந்த நேரமா பார்த்து இந்த மிளகாத்தூளையும் உப்பையும் அள்ளி கொட்டிட்டு வந்துரு. ஏக்கா, நான் போனாலே அவ கண்ணை முழிச்சிட்டு அதுலயே தான் நிக்கா. பச்சை பிள்ளை வச்சிருக்கா, அதை கூட போய் பார்க்க மாட்டேங்கக்கா. அந்த நெட்டச்சி பாத்துக்கிட்டியாலாம் இவ, அதனால அந்த இடத்த விட்டு நகரவே மாட்டேங்க. அதுலயே ஆணி அடிச்ச மாதிரி நிக்காக்கா. அது மட்டும் இல்ல, நம்மள மேல அவளுக்கு சந்தேகம் வேற இருக்கு பத்தியலா. அதனால என்னால கடையில விட்டுட்டு அவ போகவே மாட்டா. அவளே போனாலும் அந்த நெட்டச்சி இருக்கா பாருங்க, அவ விட மாட்டாக்கா. அவ இன்னும் சரியான ஆளு. செல்லம்மா, அதான் நான் சொல்லியல்ல, நீ அங்க போய் ஃப்ரெண்ட்ஷிப் பிடிச்சிரு. போன உடனே நீ அந்த மாதிரி செய்யணும்னு அவசியம் இல்ல. அப்படி நீ செஞ்சா சந்தேகம் வந்துரும். நீ அவளுகிட்ட நல்ல பிள்ளையா நடந்துக்க. வேணும்னா என்னையும் மைனியும் குறை சொல்லு. கண்டிப்பா உன்னைய சேர்த்துக்கிடுவாளுவே, நீ சொல்றதெல்லாம் நம்புவாளுவே. அதுக்கப்புறம் உன் வேலையை காட்டி விட்டுட்டு வந்துரு. ஏக்கா அப்படி சொல்றீங்களோ? ஆமா செல்லம்மா. ஏக்கா, உப்பு மிளகாத்தூள் போட்டவன் எல்லாரும் வந்து வாங்கினாங்கன்னா என்ன செய்ய? அதுக்கப்புறம் நான் வேற ஒரு ஐடியா வச்சிருக்கேன், அதை சொல்லி. முதல்ல இது சக்சஸ்ஃபுல்லா செஞ்சு முடி. வேற ஐடியா அது என்னதுக்கா? ஒரு பாட்டில் பேதி மாத்திரை வாங்கி கலந்துடலாம். திங்கவியலுக்கு பூரா பேதி எடுக்கட்டும். அதுக்கப்புறம் அவ கடையில போய் எப்படி வாங்குவாவே? முதல்ல ஒரு நாள் உப்பு அள்ளி போடு, ரெண்டாவது நாள் மிளகாத்தூள் அள்ளி போடு, அதுக்கப்புறம் பேதி மாத்திரை வாங்கி தரேன், அதை அள்ளி போடு. ஒரு நாளைக்கு ஒண்ணு ஜெயிச்சல்லம்மா. ஒரே மாதிரி தினமும் பண்ணிட்டு இருந்தா டவுட் வந்துரும். மாத்தி மாத்தி ஒண்ணு ஒண்ணா செய்யணும், உன் மேல டவுட் வராத அளவுக்கு. அந்த அளவுக்கு அவளோட பேசி நீ நெருங்கிடணும். சரிக்கா. ராசத்தி அக்கா, உங்களுக்காக தான் நான் அவளோட போய் பேச போறேன். மத்தபடி அவளோட போய் பேச எனக்கு சுத்தமா இஷ்டமே கிடையாதுக்கா. இன்னைக்கு நீ என்ன வச்சு பேசினா தெரியுமா அந்த நெட்டச்சி? அவ பேசட்டு செல்லுமா, கொஞ்சம் பொறுத்துக்க. நம்மளுக்கு காரியம் நல்லபடியா நடந்து முடியணும்ல, அதனால நம்ம தான் இறங்கி போக வேண்டியிருக்கு. கொஞ்சம் பொறுமையா இரு செல்லம்மா. சக்சஸ்ஃபுல்லா நான் சொன்னதை எப்படியாவது முடிச்சிரு. ஏக்கா, நான் போறதை விட நீங்க போலாமே. நீங்க போய் என்னைய குறை சொல்லி அவளை விட்டு சேரலாமே. செல்லம்மா, நான் போனா என் மேல கண்டிப்பா டவுட் வரும். என் மேல மட்டும் வராதா? உன் மேல வராது செல்லம்மா. எப்படிக்கா சொல்றிய? அது அப்படிதான், எனக்கு நல்லா தெரியும். என்னையதான் அவ்வளவு விரோதிய பார்க்காளுவ, உன்னைய கொஞ்சம் பாசமா தான் பாத்துக்கிட்டியாளுவ. இது எப்போ? எப்பவுமே அப்படிதான் செல்லம்மா. நான் நிறைய தடவை கவனிச்சிருக்கேன். நீ போய் பாசமா பேசு, கண்டிப்பா ரெண்டு பேரும் நம்பிடுவாளுவ. அதுக்கப்புறம் நீ என்ன வேணாலும் செய்யலாம். வேணும்னா எங்களை பத்தி குறை சொல்லு, ஏன் நானும் அந்த கடை பக்கம் ஒரு நாள் வாரேன். என்கிட்ட அவ்வளவு முன்னாடி சண்டை கூட போடு, அப்போ நீ கண்டிப்பா நம்புவாளுவ. ஆ சரிக்கா, சொன்னதை மட்டும் சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிருச்சு இல்லம்மா. அப்பதான் நம்ம நினைச்ச மாதிரி அவ்வளவு தெருவுக்கு வருவாளுவ. ஆ சரிக்கா.
சரோ பெரிய பணக்காரி ஆயிட்டா போல.
ஆனந்த் கிண்டல் பண்ணாதீங்க, இன்னைக்குதான் முதல் நாள் வியாபாரம் நடந்திருக்கு.
பரவாயில்லையே, லாபம் நிறைய வந்திருக்கும் போல.
பெருசா ஒண்ணும் லாபம் வரல, ஆனா நஷ்டம் வரல. அவிச்ச இட்லி எல்லாத்தையும் வித்துட்டேன் ஆனந்த்.
அப்படியே சரோ?
ஆமா ஆனந்த், நம்ம ஊர் ஆட்கள் நிறைய பேர் வந்து வாங்கியாவ.
பரவாயில்லையே, வியாபாரத்தை பிடிச்சிட்டியே.
ஆமா ஆனந்த், வியாபாரத்தை பிடிச்சிட்டேன். ஹோட்டலுக்கு நான் ரொம்ப தூரம் போகணும்ல, நம்ம பக்கத்துல போட்ட உடனே எல்லாரும் இங்கே வாங்கியாவ ஆனந்த். அது மட்டும் இல்ல, நம்ம செய்தி கொஞ்சம் டேஸ்டாவும் இருக்கும்ல, அதனாலதான் விக்குது. ஏன்னோ இட்லி கூட வடை தோசை அந்த மாதிரி எது போட்டாலும் வரதான் செய்யும்.
வேண்டாம் சரோ, பிள்ளைய வச்சுட்டு நீ தான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணும். ஏதோ நீ ஆசைப்படுறதுனால உன்னால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா போடு போதும்.
ஆனந்த், அதனாலதான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். எங்க அம்மையை வேணா வேலைக்கு போக வேண்டாமா, என் கூட வேலை செய்யுன்னு சொல்லட்டுமா?
சரோ, உங்க அம்மா வேலைக்கு போனாங்கன்னா அவங்களுக்கு சம்பளம் வரும்ல. நீ கூப்பிட்டீன்னா சம்பளம் கொடுக்க மாட்டா, அவங்களுக்கு வருமானம் போயிரும்ல.
ஆனந்த், என்ன கொஞ்சம் ஏதாவது கூட சேர்த்து வித்தாச்சுன்னா எங்க அம்மைக்கு சம்பளம் கொடுத்துடலாம்ல.
அப்புறம் நம்மளுக்கு வர லாபம் குறைஞ்சிரும்ல.
அதுவும் சரிதான், லாபம் கம்மியா தான் கிடைக்கும்.
அதனால என்ன கொஞ்ச நாள் போட்டோம் சரோ. காலையில என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் உனக்கு உதவி செய்ய.
ஆ சரி ஆனந்த், எங்க அம்மா சாயங்காலம் வந்து மாவு அரைச்சு தரக்கு வருவா. காலையில கொஞ்சம் காய்கறி எல்லாம் நறுக்கி தரேமான்னு சொல்லியிருக்கா. அதனால கூட மாட ஏதோ நீங்களும் வேலை செஞ்சீங்கன்னா என்னால ஈஸியா செய்ய முடியும் ஆனந்த்.
ஆனா நீ என்ன வேலை செஞ்சாலும் நம்ம பிள்ளை நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் சரோ, அவனை நல்லா பாத்துக்க.
ம் சரி ஆனந்த். நேத்து நீங்க 5000 ரூபாய்க்கு சாமான் வாங்கி தந்தீல்ல, அதுல பாதி தான் போட்டேன், பாதி என்ன இருக்கு.
அது இன்னைக்கு ஊற வைப்பல்ல சரோ, நாளைக்கு போறதுக்கு சரியா இருக்கும். அதுக்கு பிறகு நாளைக்கு போறதுக்கு வாங்கி தரேன்.
ஆ சரி ஆனந்த்.
ஆமா, இன்னைக்கு எவ்வளவு வியாபாரம் நடந்திருக்கு, எவ்வளவு ரூபா கையில வச்சிருக்கா?
ஆனந்த், 5000 ரூபாய் ஏற்கனவே நம்ம வீட்டுல இருக்குதா? இன்னைக்கு என் கையில இப்ப 3000 ரூபாய்க்கு மேல இருக்குது.
பரவாயில்லையே, 500 ரூபாய்க்கு மேல லாபம் கிடைச்சிருக்க.
ம் ஆமா ஆனந்த், இன்னைக்கு ரோச பக்கம் எல்லாத்தையும் சொல்லியிருக்காவ, நிறைய பேர் வந்து வாங்கினாவ. நான் போடுறது எல்லாமே வித்து போச்சுனாலே நம்மளுக்கு லாபம் கிடைக்கும்.
விக்க சரோ, கவலைப்படாம போடு.
ஆனந்த், இன்னைக்கு நம்ம பிள்ளை கூட ஒரு தொல்லை பண்ணல, அவன் பாட்டுக்கு அமைதியா சமத்து பிள்ளையா இருந்தான்.
அப்படியே சரோ?
ஆமா ஆனந்த், அவனை நினைச்சுதான் கவலைப்பட்டுட்டே இருந்தேன். இப்ப எனக்கு எந்த கவலையும் இல்ல. அவன் பாட்டுக்கு நான் வியாபாரம் பண்ணி முடிக்க வரைக்கும் நல்லா தூங்கிட்டு இருந்தானா, நான் வியாபாரத்தெல்லாம் முடிச்சுட்டு தான் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன்.
ஆ சரி சரோ, நீ இருந்தாலும் பிள்ளைய நல்லா பாத்துக்க.
அதான் குழந்தை அங்க இருக்கல்ல, அவ அடிக்கடி அவனை எட்டி எட்டி பாத்துக்கிடுவா. அழுதா மட்டும் நான் போய் பால் கொடுத்துட்டு வருவேன், அவ கடையை பாத்துக்கிடுவா. இப்படியே பண்ணி எப்படியோ வியாபாரத்தை முடிச்சிட்டேன்.
சரோ, காலையில மட்டும்தான் வேலைங்கிறதுனால உனக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கு அப்படித்தானே?
ஆமா ஆனந்த், இனி சாயங்காலமா வடை ஏதாவது போட்டு விற்கலாமான்னு ஆசைப்படுறேன்.
முடிஞ்சா செய் சரோ, இல்லைன்னா வேண்டாம். காலையில மட்டும் இட்லி கடை போடு போதும். தினமும் உனக்கு ஒரு 500 ரூபா கிடைக்கும், எனக்கு ஒரு 500 ரூபா கிடைக்கும்ல.
ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் கிடைக்கும்ல, நம்மளால ஈஸியா ஒரு மாசத்தை ஓட்டிட முடியும்.
ம் சரி ஆனந்த், முடிஞ்சா சாயங்காலம் ஸ்நாக்ஸ் கடை போடுறேன், முடியலன்னா போட மாட்டேன். ஆனா காலையில எல்லாரும் வடை கேட்க ஆனந்த், அது மட்டுமாவது சேர்த்து வைக்கலான்னு பார்த்தேன்.
சரோ, தினமும் இட்லி வியாபாரம் பண்ணாலும் எல்லாருக்கும் போர் அடிச்சிரும். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஐட்டமா மாத்தி போட்டு எல்லாரும் வாங்குவாங்க. இன்னைக்கே நாளைக்கு என்ன கடை போட போறேன்னு எல்லாத்தையும் சொல்லிடு. அப்பதான் இன்னைக்கு வார ஆட்கள் நாளைக்கு வந்து வாங்குவாங்க.
ம் சரி ஆனந்த், அப்படின்னா நாளைக்கு நான் தோசை கடை போடட்டுமா?
இன்னைக்கு யாருக்கிட்டயாவது நீ சொன்னியா?
இல்லையே, யார்ட்டையும் சொல்லலையே.
அப்போ நீ நாளைக்கு இட்லி கடை தான் போடணும். நாளைக்கு வந்து வாங்க வருவாவில, அவியத்தெல்லாம் நாளைக்கு தோசை தான் இருக்கும்னு சொல்லிடு.
இட்லி வேணும்னு கேட்கவிலுக்கு.
இன்னைக்கு இட்லி இல்ல தோசை தான் இருக்குன்னு சொல்லி கொடு. என்னதான் சொல்லிவான்னு பாப்போம். கண்டிப்பா இட்லி தான் வேணும்னு கேட்கவிலுக்கு கொஞ்சம் மாவு அரைச்சி இட்லியா வச்சு வச்சுக்க.
ம் சரி ஆனந்த். அப்புறம் ஆனந்த், நம்ம பிள்ளை ஃபேன் இல்லாம தூங்கவே மாட்டேங்கிறான். அங்க நம்ம வீட்டுல ஃபேன்ல படுத்து படுத்து தூங்கி பழகிட்டான் பத்தியலா. இங்க ஃபேன் இல்லாம மதியம் வெயில் வந்துருதுல ரொம்ப கஷ்டப்படுறான். அதனால சீக்கிரமா நம்ம வீட்டுக்கு ஒரு ஃபேன் மட்டும் வாங்கிட்டாங்க ஆனந்த்.
சரோ, அதான் நம்மகிட்ட 5000 இருக்குல்ல, அதுல வாங்கிருவோமா?
ஆஹா, அது வியாபாரத்துக்காக வச்சிருக்கேன் ஆனந்த். நம்மளுக்கு வர லாபத்துல சேர்த்து வச்சு வாங்கிடுவோம்.
அப்படின்னா சரி சரோ, ஒரு 3000 ரூபாய் சேரு, நான் உனக்கு ஃபேன் வாங்கி தந்துடுறேன்.
அப்படின்னா ஒரு வாரம் ஆமே, அது வரைக்கும் அவன் எப்படி கஷ்டப்படுவானோ.
சரோ, கொஞ்சம் அவனுக்கு விசிறி விட்டு தூங்க வை சரோ. வேற என்ன செய்ய, நம்மளுக்கு கஷ்டமா இருக்குல்ல.
ம் சரி ஆனந்த், அப்படிதான் செஞ்சிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு ஏதாவது அவசரமா வாங்கணும்னா சொல்லு, வாங்கி வந்து தாரேன்.
இன்னைக்கு எதுவும் வாங்க வேண்டாம் ஆனந்த். இன்னைக்கு உள்ள காசையும் நாளைக்கு விற்கிறதையும் சேர்த்து வச்சு நாளைக்கு சாயங்காலம் வாங்கி தாங்க போதும்.
ம் சரி சரோ.
இருங்க, நான் அந்த ரூபாய் கொண்டு போய் உள்ள வச்சுட்டு உங்களுக்கு சாப்பாடு போட்டு வரேன்.
நம்ம ரெண்டு பேருக்கும் சாப்பாடு போட்டு சரோ, சாப்பிடுவோம்.
ம் சரி ஆனந்த்.
ராசாத்தி, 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 நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன்.
என்ன? எங்க போறிய?
ஃப்ரெண்ட போய் பார்த்துட்டு வர போறேன் ராசாத்தி.
நீங்க ஃப்ரெண்ட பாக்க ஃப்ரெண்ட பாக்கேன்னு யார போய் பாப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். எங்கேயும் போக வேண்டாம், ஒழுங்கா வீட்ல இருங்க.
ராசாத்தி, நானும் எவ்வளவுதான் இந்த வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடக்க, எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை ராசாத்தி. கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்தா மைண்ட் ஃப்ரெஷ்ஷா இருக்கும்னு தோணுது. நான் போயிட்டு வரேனே.
எங்கேயும் போக கூடாது. போனீங்கன்னு வச்சுக்கிடுங்க, எங்க அண்ணன்ட்ட சொல்லிடுவேன். அப்புறம் நீங்க காலம் முழுக்க இந்த வீட்டுக்குள்ளே தான் கிடக்கணும், வெளியே எங்கேயுமே போக முடியாது.
எதுக்கு ராசாத்தி இப்படி நடந்துக்கிட்டியா?
அப்படிதான் நடந்துக்கிடுவேன். நீங்க வெளியே போக கூடாதுன்னா போக கூடாது.
எதுக்கு ராசாத்தி?
எதுக்குன்னு உங்களுக்கு தெரியாதோ? நீங்க எங்க போய் யாரெல்லாம் பாப்பீங்கன்னு எனக்கு தெரியும். நான் இவ்வளவு கண்ட்ரோலா உங்களை வச்சிட்டு இருக்கும் போதே நீங்க போய் அவனை பார்த்து பேசியிருக்கீங்க, பிள்ளைய வந்து கூட்டிட்டு போன்னு சொல்லியிருக்கீங்க. அவன் தான் வேண்டான்னு தலை முழுகியாச்சுல. வேற எதுக்காக நீங்க போய் அங்க பேசுனீங்க? அவன் கால்ல போய் விழுந்து பிள்ளைய கூட்டிட்டு போன்னு சொன்னீங்களோ?
ராசாத்தி, நான் நேர்ல எல்லாம் போய் பேசல.
அப்போ போன் போட்டு பேசுறீங்களோ? உங்க போனை தாங்க என்கிட்ட. யார்கிட்ட எல்லாம் பேசிருக்கீங்கன்னு பார்க்கணும்.
ராசாத்தி, எதுக்காக இப்படி சின்ன பிள்ளை மாதிரி நீ செக் பண்ற? நான் உன் கூடயே தானே என் நேரமா இருக்கேன். நீ சொன்ன ஒரு வார்த்தைக்காக நான் எப்பவுமே உன் முன்னாடி தானே இருக்கேன். அரை மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா நீ வந்து செக் பண்ணிட்டு தானே இருக்க ராசாத்தி. இப்ப கூட உன்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் வெளியே போலாமான்னு பாக்கேன். என்ன இப்படி சந்தேகப்பட்டா என்ன அர்த்தம் ராசாத்தி?
ஏன்னா நீங்க பண்ண காரியம் அப்படி. சாதாரண காரியம் பண்ணல. ஒரு பொண்டாட்டிக்கு பண்ணக்கூடாத துரோகம் பண்ணியிருக்கீங்க.
இங்க பாரு ராசாத்தி, அவ கழுத்துல தாலி கட்டுதே நீ தான் சொன்னா.
நான் சொன்னேனோ? அந்த ஆளு மிரட்டுனா. பிள்ளை வாழ்க்கைக்காக தான் உங்களை தாலி கட்ட சொல்லியிருந்து. அவ கூட போய் சந்தோஷமா வாழ்றதுக்கு இல்ல.
இல்ல ராசாத்தி, எல்லாரும் சேர்ந்து தானே முடிவெடுத்தோம். என் மேல பழி போட்டா என்ன அர்த்தம்? அதை நினைச்சிட்டு நீ வெளியவே போக கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? இன்னைக்கு ஒரு நாள் நான் வெளியே போயிட்டு வரேன், என் ஃப்ரெண்டை போய் பார்த்துட்டு வரேன்.
யார் அந்த ஃப்ரெண்டு? எவனா இருந்தாலும் இந்த வீட்டுக்கு வர சொல்லுங்க. நீங்க இந்த வீட்டு வாசல தாண்டி எங்கேயும் போக கூடாது. போனியே நான் மனுஷியா இருக்க மாட்டேன்.
ராசாத்தி,
போக கூடாதுன்னா போக கூடாது. என்னைய மீறி நீங்க போனியே எங்க அண்ணன் கிட்ட சொல்லுவேன். அப்புறம் நானும் எங்க அண்ணனும் சேர்ந்து உங்க கால்ல ஒரு சங்கிலி போட்டு கட்டி வச்சிருவான். காலத்துக்கு இந்த வீட்டை விட்டு வெளியே போக முடியாது.
ராசாத்தி எதுக்கு இப்படி பேசுறா? 5 அறிவு ஜீவனை கூட சங்கிலி போட்டு கட்டுறது இல்ல இப்ப யாரும். நீ என்னைய கட்டி போடுவேங்க? என்னை பார்த்தா மனுஷன் மாதிரி தெரியுதா இல்ல வேற எதோ மாதிரி தெரியுதா?
ஏன் சொல்ல பேச்சு கேட்கலன்னா நான் கட்டி போட்டு தான் வைப்பேன். அதுக்கப்புறம் உங்களால எங்கேயும் வெளியே போக முடியாது. இப்பயாவது இந்த வீட்டுக்கு சுதந்திரமா நடமாடுங்கன்னு விட்டு வச்சிருக்கேன். ஒழுங்கா இருங்க சொல்லிட்டேன்.
உன் கூட எல்லாம் வாழ்றதுக்கு
வாழ்றதுக்கு சொல்லுங்க.
கடல்ல போய் விழுந்துடலாம்.
நீங்க கடல்ல போய் விழுந்தாலும் பரவாயில்ல, ஆனா அவளை தேடி அவ வீட்டுக்கு போயிடக்கூடாது. இந்த வீட்டை விட்டு வெளியே போனியே அவ்வளவுதான் உங்களை.